ரயில் பயணிகளுக்கு வணக்கம். ராஜபாளையம் வழியாக வரலாற்றில் முதல் முறையாக பெங்களூரு, மைசூர், சேலம், நாமக்கல், கரூர் மாநகரங்கள் இணைக்கப்பட உள்ளது. மைசூர் செங்கோட்டை, செங்கோட்டை டு மைசூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. செப்டம்பர் நான்கு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு நான்கு ஒன்று மைசூர் டு செங்கோட்டை வரை புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் மைசூரில் இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டையை வியாழன் மற்றும் ஞாயிறு கிழமைகளில் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு இந்த வண்டி அடையும். அதேபோல் செப்டம்பர் ஐந்து மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு நான்கு இரண்டு செங்கோட்டை முதல் மைசூர் வியாழன் ஞாயிறு கிழமைகளில் செங்கோட்டையில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு வெள்ளி மற்றும் திங்கள் கிழமை மதியம் இரண்டு இருபது மணிக்கு அடையும். இந்த வண்டிகளானது மைசூரு, பெங்களூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, சிவகாசி, ராஜபாளையம், தென்காசி, செங்கோட்டை வழித்தடங்களில் இயக்கப்படும்.